அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய், யார் அது நம்ம முன்னாடி பப்பூன் மாதிரி ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருக்கான்? என்னது பப்பூனா? பின்ன அம்மா, நீங்கள்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நாங்கள்லாம் ஃபேமஸ் யூடியூபர்ஸ். ஆஹா, நாமளும் எவ்வளவோ ஃபேமஸ் ஆக ட்ரை பண்ணோம், ஒன்றுமே முடியலையே. ம், மாஞ்சு மாஞ்சு பதிவு போட்டாலும் அரை டாலருக்கு மேலே எகிற மாட்டேங்குது ஐயா. இவனுங்கெல்லாம் எப்படி ஃபேமஸ் ஆகியிருப்பானுங்க? ம், கேட்டுட்டா போச்சு. ஆமாம், நீங்கெல்லாம் எப்படி ஃபேமஸ் ஆனீங்க? ம்? ஏன், நீயும் ஃபேமஸ் ஆகணும்னு பார்க்குறியா? அதில் என்னையா தப்பு? ம்? அதுவா? ஆ, என்ன அது போலீஸ் ஜீப்பு வருது. ஆஹா, போலீஸ் இறங்கி வர்றாரே. ஏல, எல்லாம் இங்கே இருக்கீல, நான் உங்களை எங்கெல்லாம் தேடுறேன். ஏ, எல்லாம் வண்டியில் ஏறுங்க. என்ன அது திடீர்னு வந்தார்? எதுக்காக இவனுங்க எல்லாரையும் வண்டியில் ஏற சொல்கிறாரு? இவனுங்கெல்லாம் யூடியூபர் ஆச்சு, எதுக்கு எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றுறாரு? காசா பணமா கேட்டுட்டா போச்சு. இந்த போலீஸு, ஏய், என்ன போலீஸு பேர் சொல்லி கூப்பிடுத? போலீஸை போலீஸுன்னு கூப்பிடாம பின்ன வேற எப்படி கூப்பிடுவாங்க? ஆமாம், இவங்களையெல்லாம் எதுக்கு ஜீப்பில் ஏற்றுறீங்க? ஏ, என்ன நீ போலீஸே கேள்வி கேட்குதா? போலீஸ் முன்னாடி நின்றுக்கிட்டு பின்ன போஸ்ட்மேன் கிட்டயா கேள்வி கேட்பாங்க? ஆ? அட சொல்லு போலீஸ். ஏ, இவங்கெல்லாம் யூடியூபர்ஸுங்கிற பேரில் சோசியல் மீடியாவில் இருக்காங்க. ஆமாம், அவங்கள எதுக்கு ஜீப்பில் ஏற்றுறீங்க? ஏ, இவங்க தொல்லை தாங்க முடியல தெரியுமா? ஏன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் திட்டிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. அட இவ்வளோ ஏன் தூக்கு மாட்டிக்குவேன்னு ஒரு பதிவு போடுறான். ஏ, இவனுங்களால போலீஸ்க்கு எவ்வளோ தலைவலி தெரியுமா? ஏ, இவனுங்க தொல்லையால் வேற எந்த கேஸையுமே சரியாக விசாரிக்க முடியலல. இவனுங்க இங்கே இருக்காங்கன்னு இப்போ தான் தகவல் வந்துச்சு, அதான் நேரம் வந்துட்டேன். ஏ, அதான்ல எல்லாத்தையும் சீப்பில் ஏற சொன்னேன். ஆமாம், யூடியூப்பில் இப்படி தான் ரொம்ப பேர் ஃபேமஸ் ஆகுறாங்களா? ஏ, இவனுங்களாம் ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காகவே இந்த மாதிரி பண்ணி தொலைக்கிறாங்க. ஓஹோ, யூடியூப்பில் இப்படி தான் ஒரு சிலர் ஃபேமஸ் ஆகுறாங்களா? தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன், விடக்கூடாது. ஆமாம், அவங்களெல்லாம் பிடிச்சிங்களே, ஏன் என்னை மட்டும் ஜீப்பில் ஏற சொல்லல? ஏ, நீ யார்? பார்க்கறதுக்கு பப்புன் மாதிரி இருக்க, உன்னை எதுக்கு பிடிச்சிட்டு போகணும்? என்ன அது, நான் பப்பூனா? ஏ, பப்பூன் இல்லாமல் பின்ன என்ன அப்பூனா? ஹலோ போலீஸு, நானும் ஒரு யூடியூப்பர் தான். ஆமாம். ஏ, உன்னை பார்த்தா யூடியூபர் மாதிரி தெரியலையே, யூடியூப் பார்க்குற மாதிரிலே தெரியுது. ஆஹா, அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. இந்த பதிவோட முடிவு என்னன்னு அடுத்த பதிவில் பாருங்கள், தெரிஞ்சுக்குவீங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.